Vidaamuyarchi ஆரம்பிச்சிலேருந்தே ஏகப்பட்ட பிரச்சனைகள். அஜர்பைஜானில் கிட்டத்தட்ட போய் ஒரே ஷெட்யூல் லென்த்தியான ஒரு ஷெட்யூலை முடிச்சுட்டு அடுத்ததாக இன்னொரு பக்கம் துபாயில் ஒரு ஷெட்யூலை முடிச்சுட்டு மீதி ஷெட்யூலை சென்னையில் முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஆரம்ப பிளான். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த அஜர்பைஜான் ஷெட்யூலை பார்த்தீங்கன்னா பல தடங்களுக்கு அப்புறம் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனாலும் முடிஞ்ச பாடில்லை. இதுக்கு நடுவில் வந்து lyca கிட்ட வந்து ஃபண்டு கிடையாது. ஒரு பக்கம் வேட்டையனில் போட்டாங்க, லால் சலாம் ஓடல, இந்தியன் டூவில் போட்டாங்கன்னு ஏகப்பட்ட சிக்கல். அதனால் ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா பாதியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கே அஜர்பைஜானில் ஏற்பட்ட அந்த மணல் புயல் காரணமாக அந்த ஒட்டுமொத்த ஷெட்யூலும் கேன்சல் பண்ணிட்டு சென்னைக்கு வந்தாங்க. சென்னையில் வெள்ளம், இது மாதிரி பல விஷயங்கள் அந்த படத்துக்கு முட்டுக்கட்டியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா magizh திருமேனிக்கும் அஜித்துக்குமே கூட ஈகோ மோதல் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற தகவல் இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, படத்தில் ajith அவர்கள் வந்து அர்ஜுனை வந்து எப்படியாவது இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வில்லன் அப்படிங்கிறதால அவர் போர்ஷனை முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் காத்திருந்த போது அர்ஜுன் அவர்கள் அவருடைய மகள் திருமணத்தின் போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது, அவர் வந்து அங்கே தான் இருந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஷூட்டிங்கை கலந்துக்கிறதுக்கு இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லிட்டாராம். இதனால் அஜித்துக்கும் அர்ஜுனுக்கும் மனஸ்தாபம் அப்படின்லாம் ஏகப்பட்ட வதந்திகள். அது உண்மைதான் அப்படின்னு சொல்கிற மாதிரி அர்ஜுனோட கல்யாணத்தில், அதாவது அர்ஜுனோட பொண்ணு கல்யாணத்தில் ajith அவர்கள் கலந்துக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா திருப்பதியில் வந்து சாமி தரிசனம் பண்ணார். ஸோ இதெல்லாம் வச்சு தான் அஜித்துக்கும் அர்ஜுனுக்கும் வந்து ஈகோ கிளாஸு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு ஆக்ஷன் கிங் அர்ஜுனே பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான தகவலை கொடுத்துருக்காரு. அதாவது நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த vidaamuyarchi படத்துக்கு ஏகப்பட்ட சிக்கல்லாம் கிடையாது, கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. இப்போது இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கே பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதம் தான் இருக்குது. அதை வந்து இந்த மாதத்துலேயே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கூடி சீக்கிரம் முடிச்சிடுவோம். கண்டிப்பாக இந்த vidaamuyarchi படம் தீபாவளிக்கு பிளான் பண்ணுறாங்க. அதை நிச்சயமாக வந்து அந்த பிளானை சாத்தியப்படுத்திடுவாங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளி vidaamuyarchi தீபாவளின்னு அர்ஜுனே ரொம்ப ஓப்பனாக தெளிவாக சொல்லியிருக்காரு.